Welcome to Aakash Look channel. நம்ம இன்னைக்கு வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த வாட்டி நம்ம வந்து ஃபேமிலியோட தான் நியூ இயர் வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இந்த வாட்டி ஃபேமிலியோட பண்ணுற, போன வாட்டி என்ன மாதிரி பண்ண?
எப்போவுமே ஃபேமிலியோட தான் பண்ணுவேன். பட் ஆனால் இந்த வாட்டி வீடியோ எடுத்திருக்கேன்.
ஓகே, இந்த முறை வந்து வீடியோவில் எல்லாரையும் வந்து காட்ட போகிறேன்.
ஆமாம் ஆமாம்,
அங்கே உட்காந்துருக்கிறதெல்லாம் யாருன்றதை கொஞ்சம் சொல்லு பார்ப்போம்.
லைனாக சொன்னால் ஃபேமிலி ரொம்ப பெருசு.
அப்படியா? யார் இது? உங்களை இது வந்து new year, happy new year 2025 அப்படின்னு இருக்குது.
ஆமாம், இது வந்து எங்களோட அம்மா வீடு.
ஓ, அம்மா வீட்டில் போய் பண்ணுறன்றது சொல்கிறேன்.
நம்ம ஆமாம், நம்ம வீடியோலலாம் வந்து நம்ம வீடு தான் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து அண்ணன் பசங்க, அக்கா பசங்க, அவ்வளோதான்.
ம் ஓகே.
டீட்டெயிலாக சொல்லணுன்னா நிறைய பேர் டீட்டெயிலாக சொல்லணும். அதில் 2-3 பேர் எங்கள் பசங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், நம்ம பையன் ரெண்டு பொண்ணு இருக்காங்க. ஒரே ட்ரெஸ் போட்டிருக்காங்களே, ட்வின்ஸ். அவங்க வந்து என்னோடய பொண்ணுங்க. ஸோ பக்கத்தில் வந்து இது வந்து கேக்கு கட் பண்ணுறது தான் வந்து
நியூ இயர் செலப்ரேஷன்.
யார் அது?
அது வந்து எங்கள் அம்மா.
உங்கள் அம்மா. ஓகே,
ஆமாம், 80 இயர்ஸ் ஆகுது.
80 இயர்ஸ் அவங்களுக்கு. ஓகே, இந்த ரெண்டு பசங்க இருக்கிறாங்கல்ல, அக்கா பசங்க அவங்க ரெண்டு பேர்.
ஆமாம், அதெல்லாம் அக்கா பசங்க. அது எல்லாமே.
ஃபஸ்ட்டு கேக்கு அவர் தான் வாங்குறாரு, அக்கா பையன்.
அப்படியா, திலீப் தான் வாங்கினானா? ஓ பரவாயில்லடா.
திலீப்பு அக்கா பையன் தான் வாங்குறான்.
ம்.
அடுத்தது
அடுத்தது எல்லா பசங்களும் வாங்குறாங்க கேக்கு.
இவங்க எங்கள் பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும். இவங்களும் அக்காவோட ஒரு பொண்ணு. யாரோட அக்கா?
ரெண்டாவது அக்கா.
இல்லை, யாரோட? உன்னோட அக்கா.
ஆ, அதான் என்னோட அக்கா.
ஏன்னா நம்ம நேயர்கள் நினச்சிப்பாங்க என்னோடய ஃபேமிலியிலேருந்து இல்லைங்க இது.
இது என்னோட சேனலு.
அதனால் அவங்க ஃபேமிலியிலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலியிலேருந்து இது இன்னொரு அக்காவோட பொண்ணு. இவர் நம்ம பையங்க.
நம்ம ஏற்கனவே சேனலில் பார்த்தாச்சு. ஸோ இதுதான் வந்து நம்ம எத்தனை மணிக்கு கேக் வெட்டுறோம்னு சொல்லுது செலிப்ரேஷன்.
இது வந்து ஒரு 7 மணிக்கு நடக்குதுங்க. ஈவினிங் 7 o'clock நடக்குது. இது வந்து முன்னாடி நாளும் வந்து நம்ம கேக்கெலாம் வெட்டியாச்சு.
ஓகே,
பட் அது வந்து வீடியோ எடுக்கலை, வீடியோ அதுலேருந்து எடுக்கல அது.
அது நம்ம வீட்டில் வெட்டினோம். இது வந்து நியூ இயர் அன்றைக்கி ஈவினிங் 7 o'clock வந்து செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், ஏன்னா மதியானம் வந்து ஃபுல்லாக லஞ்சு கிஞ்செல்லாம் இங்கே தான் நடந்தது. mutton Biryani, chicken 65, raita, கத்திரிக்காய் எல்லாமே இது நடந்தது இங்கே. எல்லாருமே வீட்டில் எல்லாருமே வந்து வந்திருக்காங்க இங்கே ஃபேமிலியில். ஸோ அவங்களோட ரெண்டு அக்கா, ஒரு அண்ணன், 3 அக்கா, ஒரு அண்ணன், எல்லாரும்.
3 அக்கா, ஒரு அண்ணன். இதுதான் என்னோட ரெண்டாவது அக்கா.
இவங்க ரெண்டாவது அக்கா.
ஓகேவா? இது வந்து மூணாவது அக்கா. என்னோட சேனலை இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
இங்கேருந்து
வெறும் வந்து நாங்கள் தான் பண்ணியிருப்போம் இந்த சேனலில் வீடியோஸு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறது.
அவங்க வந்து மூணாவது அக்கா அவங்க. ஸோ இவங்க வந்து அஞ்சாவது பொண்ணு, இவங்க கடைசி பொண்ணு.
இது அண்ணா, blue colour T-shirt,
Blue colour T-shirt அண்ணா. அண்ணாவோட பொண்ணு தான் அந்த black T-shirt.
black colour T-shirt.
அந்த பொண்ணும் வந்து காலேஜ் தான் படிக்கும்.
இந்த ப்ளூ கலர் சுடிதார் யாருன்னு சொல்லு.
இதுதான் கடைசி பொண்ணுங்க, அஞ்சாவது பொண்ணு. அந்த அண்ணனோட கடைசி தங்கச்சி. அதோ தாடி வச்சுட்டு இருக்கார்ல, அவரோட கடைசி தங்கச்சி. ரொம்ப செல்லமாக அம்மா கிட்டே இருக்கிறாங்க. அம்மா ரொம்ப செல்லம் கொடுப்பாங்க அஞ்சாவது பொண்ணுக்கு.
அப்புறம்
பார்த்து பார்த்து பார்த்துப்பாங்க ரொம்ப.
ஆமாம், இதான் அண்ணன் ஒய்ஃப்.
இவங்க தான் வந்து அண்ணன் ஒய்ஃபு. அண்ணின்னு சொல்ல மாட்டாங்க, அண்ணன் ஒய்ஃபுன்னு சொல்லுவாங்க.
அண்ணன் ஒய்ஃப் சொல்லுவோம் மாட்டோம், பிரேமான்னு சொல்லுவோம்.
பிரேமான்னு சொல்லுவீங்க. ஓகே.
அவ்வளோதான். இதுதான் எங்களுடைய ஃபேமிலி. இதோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக காட்டினா நிறைய பேர் காட்டணும். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. கேக் வெட்டி சாப்பிட்டாச்சு. ஆனால் பிரியாணி சாப்பிட்டு கேக் சாப்பிட்றது தான் வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
பிரியாணி சாப்பிட்டது வந்து ஒரு 2 மணிக்கு சாப்பிட்டாங்க.
2 இல்லை 2.5 ஆயிடுச்சு.
அவன் பையன் வந்து மூணாவது அக்காவோட பையன்.
மூணாவது அக்காவோட பையன்,
ஆமாம், மூணாவது அக்காவோட பையன் அவன். ஹரிஷன் பேர் அவன் பேர். ஸோ இவங்க வந்து இதோ இவர் தான் ஃபஸ்ட்டு பையன், ஃபஸ்ட்டு அக்காவோட ஃபஸ்ட்டு பையன்.
ஃபஸ்ட்டு பேரன், ஃபஸ்ட்டு பையன் எங்கள் வீட்டில் வந்து பிறந்தது இவன் தான். ஓகேவா, முடிஞ்சிடுச்சு. இதுதான் யாருன்னு தெரியல. இந்த பிளாக் கலரில் ஒரு ஷர்ட்டில் செக்குடு போட்டு
இவர் தாங்க இந்த சேனலில் முக்கியமான ஒரு நபர். இவர். இவரை பார்த்துருப்பீங்க எல்லாத்துலேயும்.
நான் வரும்போது இந்த வார்த்தை நீ சொல்லலை, நீ வரும்போது அந்த வார்த்தையை நீ சொல்கிற.
அதுதான் நீ சொல்லிட்டுல ஒன்றுன்றது. இது வந்து நியூ இயர் வந்து செலிப்ரேஷன் இந்த முறை வந்து ஹாப்பியாக வந்து நம்ம வீடியோவோடு எடுத்து ஸோ கொண்டாட்டம் நடந்தது இந்த இடத்துல.
திரும்பி கேக் வந்து அடுத்த ரவுண்டு ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவோட இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. 80 இயர்ஸ் ஆகிறதுனால அவ்வளோதான், இந்த செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே லைனாக ஃபோட்டோ எடுத்தே இருந்தோம். இதுலேயே நல்லா டைம் பாஸ் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.
Okay, bye.